Hi friends, welcome back to Kanmani's Kitchen. என்னடா பசிக்குது அப்படின்ட்டு கிச்சனில் போய் பார்த்தேங்க. மூணே மூணு இட்லி தான் இருந்துச்சு. சரி ஓகே, இந்த இட்லி கூட இந்த பொடியை வச்சு சாப்பிட்றலாம், பொடி இட்லி நினச்சி அப்படின்னு பார்த்தேங்க. என்னோடய சிறுமூளை இருந்துக்கிட்டு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாமே அப்படின்னு சொல்லுச்சு. சரி குடுகுடுன்னு ஓடி போயிட்டு ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு முட்டை, 2 பச்சை மிளகாங்க, சொல்ல மறந்துட்டேன், எல்லாமே எடுத்துக்கோங்க. 3 இட்லியும் எடுத்து வச்சுக்கோங்க பக்கத்தில். இது எல்லாத்தையும் பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாமே நல்லா பொடியாக நறுக்கி எடுத்தாச்சு. முட்டையும் வந்து உடச்சி ஊற்றிட்டேன் ஒரு பவுலில். இட்லியும் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸ் மாதிரி பண்ணி வச்சாச்சு. இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ வந்து கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் எண்ணெய் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. கடுகு பொரிஞ்சு வந்ததும் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் என் மேலே என்ன கோவம் தெரிலங்க, மூஞ்சிலே பட்டுருச்சு. சரி நமக்கு வந்து சோறு தானே முக்கியம் அப்படின்ட்டு அடுத்து வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இது கூட நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் 3 இட்லின்றதுனால ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். நீங்கள் இட்லி கொஞ்சம் அதிகமாக எடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி வெங்காயம், தக்காளி, முட்டையும் அதிகமாக எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா முட்டையை உடச்சி பீட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டை சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா கலரி விடலாம். அப்போ தான் அந்த வெங்காயம் தக்காளி கூட வந்து மிக்ஸ் ஆகும் முட்டை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அது வந்து அந்த முட்டை வாசனை வராமல் இருக்கும், அதுக்காக தான். கொஞ்சம் மட்டன் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம், இல்லை உங்களுக்கு வேண்டானாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃப்ளேவருக்காக மட்டன் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ வந்து இட்லி இது கூட சேர்த்துக்கலாம். இட்லி சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த வெங்காயம், தக்காளி, முட்டை, அந்த மசாலா எல்லாமே வந்து இட்லியில் வந்து நல்லா மிங்கிள் ஆகும். நல்லா இந்த மாதிரி கலரி விட்டுக்கோங்க. நல்லா கலரி விட்டுட்டு சூடாக பரிமாறுங்க. எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களோட ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் என் நெக்ஸ்ட்டு வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
நிஜமாக சொல்கிறேங்க, சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நிறைய பேருக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நான் செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.